கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாள் இறை ஆலோசனை நம்ம நடத்த தேவன் கிருபை பாராட்டுவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். His grace with us. இறைவன் நம்மேல் கிருபையாய் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பேதுரு எழுதின முதலாம் கடிதத்திலே ஐந்து பத்துல அவருடைய கிருபை பெரிது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த கிருபை என்பது அன்மெரிட்டட் ஃபேவர் என்று சொல்லுவார்கள். தகுதியற்றவனுக்கு தரப்படுகிற தகுதி. இது உழைப்பின் பலனாலே பெற்றதல்ல, இறைவனுடைய இரக்கத்தினாலே தரப்பட்டது. புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்துல நாம் நிர்மூலமாகாது இருப்பது இறைவனுடைய சுத்த கிருபை என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை இறைவனுடைய கிருபை எனக்கு வரவில்லை என்று சொன்னால் அடிக்கிற காற்றுக்கு, காண்கிற இந்த உலக சூழலுக்கு நான் ஒன்றும் இல்லாதவனாய் போயிருப்பேன். நான் ஒன்றும் இல்லாதவனாய் போகாதபடிக்கு இறைவனுடைய கரம் என்னிடத்திலே பற்றுதலாய் இருக்கும்படியாக அவருடைய கிருபை என்னை சுமக்கிற ஒன்றாக அது காணப்படுகிறது. ஆகவே தான் இங்கே இந்த பாஸ்டோரல் பிளஸ்ஸிங்ல உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். என் ஆண்டவருடைய கிருபை இருக்கும் பொழுது வெற்றியின் சூழலை மேன்மைகளை காண முடியும். அந்த பாக்கியங்களை அவர் வழிநடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். ஒரு மடத்துல ஒரு அதிபதி இருந்தார், அல்லது ஞானி தலைவர் இருந்தார். அவர் ஒரு குறிப்பிட்ட கால வயதை சென்ற பொழுது அவரால் தொடர்ந்து பணியாற்ற முடியாது என்று உணர்ந்தவர் தன்னுடைய சீடர்களை அழைத்து, இன்னும் மூன்று மாதத்துல நான் இந்த பணியிலிருந்து நான் ஓய்வு பெற்று வெளியே செல்லப் போகிறேன், உங்களிலே ஒருவரை இந்த துறவற மடத்தின் அதிபதியாக நான் நிலைப்படுத்த வேண்டும். ஆகவே அதற்காக நீங்கள் இறைவனிடத்தில் மன்றாடி கொள்ளுங்கள், அதற்காக நீங்கள் ஆயத்தப்படுங்கள், யார் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார். நாட்கள் ஓடிற்று. அவர் யார் இந்த பதவிக்கு வர வேண்டும் என்று அவர் மனதில் நினைத்திருந்தாரோ, எப்படிப்பட்டவர் வர வேண்டும் என்று நினைத்திருந்தாரோ அதற்காக அவர் காத்திருந்தார். அங்கு இருந்த சீடர்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து தங்களை முன்னிலைப்படுத்தி முதன்மையாக்கி காண்பித்துக் கொண்டே இருந்தார்கள். அந்த இறுதி நாள் வந்த பொழுது இந்த துறவி சொன்னார், ஒருவரை அழைத்து, இவர்தான் இனிமேல் இந்த துறவரத்தின் தலைவர் என்று சொல்லி அவர் ஒரு அறிவிப்பை கொடுத்தார்.
அவர்கள் கேட்டார்கள், இவர் எந்த விதத்திலும் தன்னுடைய தகுதியை உயர்த்தி கொள்ள விரும்பவில்லையே, ஏன் அவருக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்று சொல்லி கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், தகுதி என்பது இறைவனால் வருகிறது. நம்மில் நாமே தகுதியுடையவர்கள் அல்ல, தகுதி இறைவனால் வருகிறது. நீங்கள் தகுதியை உயர்த்தி தலைமைத்துவத்தை பெற விரும்பினீர்கள், இவரோ இறைவனுடைய கிருபைக்காய் காத்திருந்தார், ஆகவே இவருக்குத்தான் அந்த தலைமை பதவி என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, வேதம் சொல்லுகிறது, உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். என் தேவன் கிருபையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது வாழ்க்கையின் அடிச்சுவடுகள் நேர்த்தியான தடங்களை பதிக்கும் என்பதில் மாற்றமில்லை. தகுதியற்ற நம்மை தகுதிப்படுத்தின ஆண்டவருக்காய் காத்திருப்போம். அவர் ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபை வரும்பொழுது நாங்கள் பெற வேண்டிய எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கிறோம். அந்த நாளுக்காய் காத்திருக்கிற எங்களை ஆசீர்வதித்து உமக்கு உகந்த பிள்ளைகளை நிலைப்படுத்தி காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.